16ஆம் தேதி வளர்ச்சி கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த வளர்ச்சி கூட்டத்தில் தான் கலந்து கொள்ள செல்வதாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவித்திருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வளர்ச்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்கிறார் என்கின்ற பொழுதே அது ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கித்தான் நகரும், அல்லது ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். தற்பொழுது மக்கள் பெரும் பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எனவே மக்களுடைய பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு தைரியமாக அரசு அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கை நீட்டி கேள்வி கேட்பதற்கு முதுகெலும்புள்ள ஒரு அரசியல்வாதியாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்கின்ற அடையாளம் இப்பொழுது பரவலாக பேசப்படுகிறது. எனவே இந்த வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனாவும் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற பொழுது தமிழர்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள் இங்கு பேசுபடு பொருளாக உருவாவதற்கான களம் அமையுமா, அல்லது இது ஒரு கூடிக்கலையக்கூடிய ஒரு கூட்டமாக அமையுமா என்கின்ற கேள்விகள் இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அதுபோல நீங்களும் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ச்சியாக இலங்கையை குறித்து வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நேரத்தில் சரியான நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. இதே வேளையில் தற்பொழுது அரசு சார்பில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒருபுறம் பேசப்படுகின்ற அதே வேளையில், அரசு சத்தமில்லாமல் மக்கள் சார்ந்த சில பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறது என்ற செய்திகளை சொல்கிறார்கள். தற்பொழுதுதான் ஒரு காணி ஒன்றை விடுவிப்பதற்கான களத்தை அரசு எடுத்திருக்கிறது என்று சொல்லி அரசு பக்கங்களை நல்ல பக்கங்களாக மாற்றக்கூடிய களங்களை மக்கள் மன்றத்தில் எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு அவர்கள் வளர்ச்சி கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி கூட்டங்களில் பேசப்படுகின்ற விடயங்கள் செயல்படுத்தப்படுகின்றதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு அவர்களுடைய அங்கு நடைபெறக்கூடிய வேலைகளுக்கு அவைகள் உதவி பண்ணுகின்றதா என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. ஆனால் இவற்றிற்கான விடைகள் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, பெரும்பாலும் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு சரியாக அது செலவு செய்யப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. அரசு அதிகாரிகள் மீது கடுமையான விமர்சனங்கள் இது சார்ந்து எடுத்து வைக்கப்படுகின்றன. கடந்த பல வளர்ச்சி கூட்டங்களில் இந்த மோதல்களை நாம் பார்த்திருக்கின்றோம்.
தற்பொழுது வருகின்ற 16ஆம் தேதி யாழ்ப்பாணம் பகுதியை மையப்படுத்திய வளர்ச்சி கூட்டம் நடைபெறும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்றும் அதில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. அந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த வளர்ச்சி கூட்டத்தில் என்ன விடயம் பேசப்படும்? தற்பொழுது உள்ள சூழலில் இந்த வளர்ச்சி கூட்டத்தில் சாலையை மையப்படுத்திய களங்கள் அல்லது வேறு பல விடயங்களை மையப்படுத்திய களங்களை குறித்து பேசுவார்களா என்றால் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி நிவாரணம் கொடுப்பது, அந்த நிவாரணத்தின் அடிப்படையில் மக்களை எப்படி மீட்டெடுப்பது, அதற்கான சூழல்களை எப்படி உருவாக்குவது போன்ற பல களங்களை நோக்கிய நகர்வுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த வளர்ச்சி கூட்டம் அமையும் என்பதாகத்தான் நாம் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இங்கு நம்பிக்கை ஒன்றிருக்கிறது. அந்த நம்பிக்கை என்னவென்றால் வைத்தியர் அர்ஜுனா கலந்து கொள்கிறார். வைத்தியர் அர்ஜுனா கலந்து கொள்கிறார் என்கின்ற பொழுது அது எதிர்பார்ப்பை கூட்டுகின்றது. காரணம், இதற்கு முன்பு நடந்த வளர்ச்சி கூட்டங்களில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் அரசு அதிகாரிகள் எங்களை அவர் இகழ்ந்து பேசுகிறார் என்கின்ற அடிப்படையில் ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய களங்களை எடுத்தார்கள். ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் கூட அரசு அதிகாரிகளுக்கு ஆதரவான ஒரு களத்தில் நின்ற சூழல்களை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் யார் எந்த களத்தில் நின்றாலும் வைத்தியர் அர்ஜுனா அதற்கெல்லாம் பின்வாங்கவில்லை. அந்த அரசு அதிகாரிகள் என கொம்பு முளைத்தவர்களா, அவர்கள் தவறு செய்தால் தவறு செய்தவர்களை தட்டி கேட்பதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு உரிமை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அவர் மிக தெளிவான கேள்விகளை எடுத்து வைத்தார். அது ஒரு பரபரப்பு செய்திகளாக மாறியது. வைத்தியர் அர்ஜுனா அரசு அதிகாரிகளை இழிவாக பேசிவிட்டார் என்கின்ற களத்தில் அது எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. ஆனால் தற்பொழுது இந்த நிவாரணம் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி வருகின்ற 16ஆம் தேதி நடைபெறுவதாக இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கருத்துகள் எதனை மையப்படுத்தியதாக இருக்கும் என்கின்ற கேள்விகள் வருகின்றன. இந்த கேள்விகளுக்குள் நாம் போகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரையுமே சந்தித்து பேசக்கூடிய களத்தை வைத்தியர் அர்ஜுனாவும் அவர்களுடைய சார்ந்தவர்களும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் மக்கள் படக்கூடிய வேதனைகள் என்ன, இன்னென்ன இடங்களில் இன்னென்ன சிக்கல்கள் இருக்கிறது, இவைகளை தீர்ப்பதற்கான களங்கள் எப்படி எடுப்பது, அதற்கான முயற்சிகளை எப்படி எடுத்துக்கொண்டு பயணிப்பது போன்ற பல விடயங்கள் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஃபிங்கர் டிப் என்கின்ற அடிப்படையில் அவருடைய கையிலே அவைகள் ஆதாரங்களாக இருக்கின்றன. எனவே அவர் இந்த வளர்ச்சி கூட்டத்தில் இதற்கான நிவாரணங்களை மையப்படுத்திய களத்தை எடுத்து வைப்பதற்கு அவர் தயங்கப் போவதில்லை. அதுபோல சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அல்லது இதை நாங்கள் செயல்படுத்தி விட்டோம் என்று பொய்யான தகவலை எடுத்து வைத்து செயல்பாட்டுகள் எதுவும் நடைபெறாத ஒரு நிலைமையில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அரசை ஏமாற்றிக் கொண்டு இருக்கக்கூடியவர்களை மையப்படுத்திய கேள்விகளையும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதுபோல தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா ஒவ்வொரு பகுதிகளாக சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நான் குறிப்பிட்டிருந்தேன். தற்பொழுது தன்னால் முடிந்த அளவிற்கு எவ்வளவு நிவாரணங்கள் அவர்களுக்கு செய்ய முடியும், பாதிக்கப்பட்ட மக்களை நாம் எப்படி காப்பாற்ற முடியும், அதற்கான நகர்வுகளை எப்படி எடுத்துக்கொண்டு செல்ல முடியும் போன்ற பல விடயங்களை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் தையிட்டி விகார் அந்த பிரச்சனையில் கூட வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒரு தொலைநோக்கு அணுகுமுறை பலரிடம் பாராட்டை பெற்றிருக்கிறது என்கின்ற விடயத்தையும் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்த வளர்ச்சி கூட்டத்தை பொறுத்த மட்டில் காணிகள் பல இடங்களில் தமிழர்களுடைய காணிகள் ஒட்டுமொத்தமாக இந்த மழைநீரால் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விவசாயத்தை மையப்படுத்திய களங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை எழும்புகின்றது. குறிப்பிட்ட பல இடங்களில் மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவதற்கான களங்கள் உருவாகி இருக்கிறது என்று அரசு சொன்னால் கூட அவைகள் நிறைவேறாத ஒரு களத்தில் தான் இருக்கின்றன. தற்பொழுது இலங்கையை மையப்படுத்தி இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவின் இராணுவத்தை பார்த்து அவர்களோடு மனமிட்டு பேசி இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்திய இராணுவத்தின் செயல்பாடுகளையும் பாராட்டியிருக்கிறார் என்கின்ற விடயமும் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த வளர்ச்சி கூட்டத்தில் மக்கள் சார்ந்த கருத்துக்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்க இருக்கக்கூடிய கருத்துகள் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு எண்ணம் தான் இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவும் இப்பொழுதே அறிவித்து விட்டார், நான் கண்டிப்பாக இந்த வளர்ச்சி கூட்டத்தில் கலந்து கொள்வேன். ஆனால் இந்த வளர்ச்சி கூட்டம் மக்களுக்கான வளர்ச்சி கூட்டமாக இருக்குமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் மக்களுக்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு நான் வேகம் கட்டுவேன் என்கின்ற விடயத்தை அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார். இந்த வளர்ச்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள், முன்னெடுத்து வைக்கப்படுகின்ற அந்த தீர்மானங்களை சார்ந்த விடயங்கள் நிறைவேற்றப்படுகிறதா அல்லது செயல்படுத்தப்படுகிறதா என்கின்ற விடயங்கள் கேள்விகளாகவே இருக்கிறது என்பதையும் நாம் புறந்தள்ள முடியாது. காத்திருப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதற்காக. நன்றியுடன் இன்பா.